சற்றுமுன் திமுகவில் இணைந்த anbumani Stalin கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் ramadoss. அதாவது பாமகவில் நடக்கும் மோதல் ஒவ்வொரு நாளும் தீவிரமடைந்து வருகிறது. அதே நேரத்தில் anbumaniக்கும் ஆதரவு பெருகி வரும் நிலையில் ramadossஐ புறக்கணிக்கும் மாவட்ட செயலாளர்கள், சார்பு அணி நிர்வாகிகளின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் ramadoss தொலைபேசியில் தொடர்பு கொண்டும் கூட மாவட்ட செயலாளர்கள், சார்பு அணி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தை புறக்கணித்திருப்பது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. மேலும் தமிழகத்தின் முக்கிய அரசியல் கட்சிகளில் ஒன்றான பாமக வட மாவட்டங்களில் மிக வலுவாக இருக்கிறது. ஒவ்வொரு தேர்தலிலும் அந்த கட்சியை தங்கள் கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும் என திமுகவும் அதிமுகவும் விரும்புவது வழக்கம்தான். அந்த அளவுக்கு கட்சி கட்டமைப்பை வலுப்படுத்தி வைத்திருப்பவர்தான் ramadoss. வன்னியர் சங்கத்தை கட்சியாக மாற்றி பல எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், மத்திய அமைச்சர்களை உருவாக்கியவர். தொடர்ந்து தனது மகனையும் அரசியலுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தார். anbumani ramadoss முதல் முறை எம்பியான போது மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராகவும் பதவியேற்றார். அதேபோல் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலை anbumani ramadoss தலைமையில் பாமக எதிர்கொண்டது. அந்த தேர்தலில் தோல்வியை சந்தித்தாலும் தமிழகம் முழுவதும் வேட்பாளர்களை நிறுத்தியது பாமக. இதனை அடுத்துதான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலிலும் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்று பல ஆண்டுகளுக்கு பிறகு பாமக எம்எல்ஏக்கள் சட்டமன்றத்திற்குள் நுழைந்தனர். இது ஒரு புறம் இருக்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை மையப்படுத்தி பாமகவுக்குள் உட்கட்சி விவகாரம் வெடித்திருக்கிறது. இதில் இளைஞரணி தலைவர் நியமனம் தொடர்பாகவும் கூட்டணி தொடர்பாகவும் நிறுவனர் ramadoss தலைவர் anbumani ramadoss இடையே பிரச்சனை வெடித்துள்ளது. குறிப்பாக கட்சியின் தலைவர் நான் தான் என ramadoss அறிக்கை விட பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் நான் தான் என பேசி பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்தார் anbumani. தொடர்ந்து வன்னியர் சங்க மாநாடு நடைபெற்ற நிலையில்தான் அங்குதான் மோதல் உச்சத்தை தொட்டது. பல லட்சம் தொண்டர்கள் திரண்டிருந்த மாநாட்டில் ramadoss தேவையில்லாத விஷயங்களை பேசி குழப்பியதாக தொண்டர்களே கூடி வருகின்றனர். பல லட்சம் செலவு செய்து வந்தது குடும்ப பிரச்சனையை கேட்கவா என வன்னியர் சங்கத்தினர் சமூக வலைதளங்களில் கொந்தளித்ததை பார்க்க முடிந்தது. இந்த நிலையில்தான் anbumani ramadossஇன் ஒப்புதல் இன்றி ramadoss மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்டினார். கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பது மாவட்ட அளவிலான நிர்வாகிகள் இருக்கும் நிலையில் வெறும் பதிமூன்று பேர் மட்டுமே ramadossஇன் கூட்டத்திற்கு சென்றனர். மாநாட்டுக்கு வந்ததால் களைப்பில் இருப்பார்கள் என ramadoss கூறியிருந்தார். நேற்று நடைபெற்ற இளைஞரணி மகளிரணி கூட்டத்தையும் தொண்ணூத்தெட்டு சதவீத நிர்வாகிகள் புறக்கணித்தனர். இரு கூட்டங்களுக்கு முன்னதாகவே ramadoss தரப்பில் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு கூட்டத்திற்கு வர வேண்டும் என அறிவுறுத்தியும் மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள் அங்கு செல்லவில்லை. இதேபோல இளைஞரணி நிர்வாகிகள் மகளிரணி நிர்வாகிகளை தனித்தனியே அழைத்து பேசியும் நேற்றைய கூட்டத்தை அவர்கள் புறக்கணித்திருக்கின்றனர். மேலும் ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் anbumani அவர்களை தொடர்பு கொண்டு எங்களுக்கு அழைப்பு வந்தது, ஆனால் நாங்கள் செல்ல மாட்டோம், உங்கள் பின்தான் நிற்போம் என கூறியிருக்கின்றனர். ramadossஇன் வயது மற்றும் மனநிலையை பயன்படுத்தி குடும்பத்தில் இருக்கும் சிலரும் கட்சியில் இருக்கும் சிலரும் தவறாக வழிநடத்துவதாக ஏற்கனவே பாமகவினர் தொடர் புகார்களை கூறி வருகின்றனர். அது மட்டுமில்லாமல் பாமகவில் ramadoss இன் சகாப்தம் முடிவடைந்து கட்சியின் anbumaniயின் முழு கட்டுப்பாட்டின் கீழ் வந்துவிட்டது என்கின்றனர் பாமகவினர். தமிழகத்திலும் சரி, இந்தியாவிலும் சரி, அரசியல் கட்சியை உருவாக்கியவர்கள் தங்கள் வாரிசுகள் வந்த பின்பு அவர்களிடம் தேர்தல் கூட்டணி கட்சி கட்டுப்பாடு உள்ளிட்ட பொறுப்புகளை கொடுத்துவிட்டு மேற்பார்வை மட்டுமே செய்து வருகின்றனர். கடந்த காலங்களில் ramadoss அப்படி செய்தாலும் சில நேரங்களில் நான் தான் கட்சியே, நான் தான் கட்சியே, நான் தான், நான் சொல்வதை மட்டும்தான் கேட்க வேண்டும் என பேசியது anbumaniயை மட்டுமல்ல கட்சி நிர்வாகிகளையும் அதிருப்தியில் ஆழ்த்தியது. இந்த நிலையில்தான் மாநாட்டில் ramadoss பேச்சு பலரையும் வேதனைக்குள்ளாக்க தற்போது ஒட்டுமொத்தமாக anbumaniயின் பின்னால் வந்திருக்கிறார்கள். மேலும் இந்த மோதல் காரணமாக சில நாட்களாகவே மன வருத்தத்தில் இருந்துள்ளார் anbumani. இதனால் இந்த பாமகவே வேண்டாம் என்று முடிவெடுத்து விரைவில் திமுகவில் இணைந்து விடலாம் என்று ரகசிய ஆலோசனை நடத்தியிருக்கிறார். இதில் Stalin அவருக்கு மிக உயர்ந்த பதவி கொடுக்க உள்ளதாக உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார். இந்த தகவல் பாமக தலைமையான ramadoss அவர்களையே அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது.